அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் யோசனைகள் அடங்கிய பரிந்துரைகள் தொடர்பாக தெளிவுபடுத்துவதற்காக இந்த ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இலங்கை ஒரு பாரியதொரு பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான நெருக்கடிகளுக்குள்ளால் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் பாரிய பொருளாதார நெருக்கடிகளுக்குள் சிக்கியிருந்த நிலையிலும் கூட இந்த நாட்டின் சுகாதாரத்துறை சரிந்து விழாமல் இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை பாதுகாப்பதற்காக வைத்தியர்கள் உள்ளடங்கலான சுகாதார சேவையில் உள்ள ஊழியர்கள் அனைவரும் முன்னின்று இந்த சுகாதாரத்துறையை பாதுகாத்ததை நாங்கள் அறிவோம். எனவே பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த பயணம் இடம்பெற்றது. எனவே எதிர்காலத்திலும் இந்த சுகாதாரத்துறை முன்னேற்ற பாதையில் பயணிக்க வேண்டும். இந்த நாட்டின் சுகாதாரத்துறை, இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதார சேவை, இந்த நாட்டு மக்களுக்கான உயிர் வாழ்கின்ற உரிமை தொடர்ந்தும் எதிர்காலத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பெரும் அவதானத்துடன் காணப்படுகின்றது. எனவேதான் இந்த நாட்டில் காணப்படுகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை சந்தித்து இந்த நாட்டின் சுகாதாரத்துறையின், இந்த நாட்டின் இலவச மருத்துவத்துறையின், இந்த நாட்டின் இலவச மருத்துவ கல்வியின் எதிர்காலம் தொடர்பாக, இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பரிந்துரைகள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. அதே போன்று எங்களுடைய இந்த பரிந்துரைகள் தொடர்பாகவும் நாங்கள் இன்றைய நாள் ஊடக மாநாட்டின் ஊடாக நாங்கள் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். எனவே இந்த நாடு பாரியதொரு பொருளாதார சிக்கலில் சிக்கி தவித்தது. அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக பல்வேறு இடர்பாடுகளை முகங்கொடுத்து இந்த ஜனாதிபதி தேர்தலை சந்திக்கின்றது. எனவே முன்னைய காலங்கள் போலல்லாது இம்முறை பெருமளவான ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். கிட்டத்தட்ட 39 ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற ஒரு தீர்க்கமான ஜனாதிபதி தேர்தலாக இந்த தேர்தல் இடம்பெறுகின்றது. இதன்போது அனைத்து வேட்பாளர்களும் இந்த நாட்டினுடைய இலவச சுகாதார சேவை தொடர்பாக, இந்த நாட்டினுடைய மருத்துவத்துறை தொடர்பாக, இந்த நாட்டினுடைய இலவச மருத்துவ கல்வி தொடர்பாக தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இது தொடர்பாக தெளிவாக தங்களுடைய யோசனைகளை, கருத்துக்களை, பரிந்துரைகளை தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் முன்வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு முன்வைத்திருந்தால்தான் இந்த நாடு முன்னோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டின் இலவச சுகாதாரத்துறை பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டுடைய மருத்துவ கல்வி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அவர்கள் அனைவரும் தெளிவாக புரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் அவர்களுக்கான பரிந்துரைகளாக அரச மருத்துவ அதிகாரிகளின் சங்கத்தின் பரிந்துரைகளாக 12 யோசனைகள் அடங்கிய பரிந்துரைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த காலங்களில் இந்த நாடு பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கி தவித்திருந்த சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டிலிருந்து பெருமளவான வைத்தியர்கள் உள்ளடங்கலான தொழில் வல்லுநர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருந்தார்கள். இன்றும் சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டை விட்டு வெளியேறி செல்கின்ற வைத்தியர்கள் உள்ளடங்கலான இந்த தொழில் வல்லுநர்களை இந்த நாட்டினுள் தக்க வைத்துக் கொள்வதற்கான பொறிமுறைகள், அதற்கான தந்திர உபாயங்கள் இந்த வேட்பாளர்களினால் முன்வைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினூடாக இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான 8 மடங்கான யோசனைகள் அடங்கிய முன்மொழிவு ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கூடாக இந்த வேட்பாளர்கள் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இது தொடர்பாகவும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்களுடைய செயற்றிறன், சந்தை பெறுமதி என்பது தொடர்பாக கவனத்தில் கொள்ளப்பட்டு இந்த வைத்தியர்களுக்கான விசேடமானதொரு சம்பள கட்டமைப்பும் வகுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு பரிந்துரை செய்கின்றது. அதே போன்றுதான் இந்த நாட்டில் பெருமளவான தொழில் வல்லுநர்கள், வைத்தியர்கள் உள்ளடங்களாக நாட்டை விட்டு வெளியேறி செல்வதற்கு காரணமாக இருந்த மற்றொரு விடயம்தான் இந்த நாட்டில் இந்த தொழில் வல்லுநர்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கின்ற அசாதாரணமானதும் அநீதியுமானதுமான ஒரு வரி கொள்கை. எனவே இந்த வரி கொள்கைகள் நியாயமான முறையில் மேல் திருத்தி அமைக்கப்பட வேண்டும். முறையான வரி கொள்கைகள் அமுலாக்கப்பட்டு இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான பொறிமுறைகள் வகுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் அந்த வேட்பாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சேவையை வழங்குவதற்காகவும் இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்கள் தங்களுடைய தரங்களை அதிகரித்துக் கொள்வதற்காகவும் காணப்படுகின்ற பட்டப்பின் படிப்பு, கற்கை நெறிகள் உள்வாங்கல் தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. இந்த வைத்தியர்களுக்கான உயர்கல்வி தொடர்பான பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாகவும் இந்த வேட்பாளர்கள் இந்த பிரச்சினைகளை நீண்ட கால முறையில் நிவர்த்தி செய்வதற்கான தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் தங்களுடைய பரிந்துரைகளை முன்வைத்திருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அவதானத்துடன் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த நாட்டின் வைத்தியசாலைகளில் வைத்தியர்கள் உள்ளடங்கலான சுகாதார சேவை ஊழியர்கள் முறையாக தங்களுடைய கடமைகளை மேற்கொள்ளத்துக்கு ஏதுவான ஒரு சூழல், ஆரோக்கியமான சூழல் இந்த வைத்தியசாலைகளில் காணப்பட வேண்டும். எனவே இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற மனித வளங்களாக இருக்கலாம், பௌதீக வளங்களாக இருக்கலாம், இவைகளின் முகாமைத்துவம் தொடர்பாகவும் எங்களுடைய அந்த வேட்பாளர்களுடைய கொள்கை பிரகடனத்தில் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் அவதானத்துடன் இருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த அரசு சேவை, இந்த நாட்டில் காணப்படுகின்ற அரசு சேவை வினைத்திறனானதாகவும் வலுவானதாகவுமாக ஒரு அரசு சேவையாக காணப்பட வேண்டும். அதற்கான பரிந்துரைகளையும் இந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் முன்மொழிகின்றோம். இந்த அரச சேவை டிஜிட்டல் மயமாக்கலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அதே போன்றுதான் ஏற்கனவே காணப்பட்ட ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பாகவும் ஓய்வூதிய திட்டம் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பரிந்துரை செய்கின்றது. அதே போன்றுதான் இந்த நாட்டில் கடந்த காலங்களில் நாங்கள் அவதானித்தோம், இந்த மருத்துவ கல்வியின் விரிவாக்கல்கள் தொடர்பாக தான்றொன்றித்தனமான தன்னிச்சையான முடிவுகள் பலராலும் வெளிப்படுத்தப்படுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த நாட்டின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் தொடர்பாக கருத்துக்கள் கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கம் முறையான ஆய்வுக்கு உட்பட்ட தேசிய ரீதியான கொள்கைகளுக்கு அமையத்தான் இந்த மருத்துவ கல்வியின் விரிவாக்கல்கள் செய்யப்பட வேண்டும். இலவச மருத்துவ கல்வியின் விரிவாக்கல்கள் செய்யப்பட வேண்டும். எனவே இவ்வாறான தேசிய ரீதியான கொள்கையினால் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு கொள்கையினூடாக மாத்திரம்தான் இந்த மருத்துவ கல்வியின் விரிவாக்கல்கள் இடம்பெற வேண்டும். அதே போன்று இந்த விரிவாக்கல்கள் செயல்முறையின் போது சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களுடைய அனுமதியுடன் தான் இது இடம்பெற வேண்டும். இது தொடர்பாகவும் தெளிவாக இந்த கொள்கைகள் இந்த கொள்கை பிரகடனத்தில் அமையப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நம்புகின்றது. தனிப்பட்ட நபர்களுடைய சுய லாபத்துக்காக வியாபாரிகளுடைய லாபம் ஈட்டும் செயல்முறையாக மாத்திரம் இந்த மருத்துவ கல்வியின் விரிவாக்கல்கள் இடம்பெறக்கூடாது. எனவே இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரம் கிடைக்கப்பெற வேண்டும். இலவச மருத்துவ கல்வி, இலவச கல்வி கிடைக்கப்பெறுவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான கொள்கை பிரகடனங்கள் இந்த வேட்பாளர்களுடைய தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நம்புகின்றது. அதே போன்றுதான் இந்த நாட்டினுடைய சுகாதார சேவைக்கு பாரிய சுமையாக காணப்படுகின்ற தொற்றா நோய்களுடைய சுமை அதிகரித்திருக்கின்றது. தொற்றா நோய்களாக உயர்குருதி அழுத்தமாக இருக்கலாம், இதய நோய்களாக இருக்கலாம், சிறுநீரக நோய்களாக இருக்கலாம், அதே போன்று நீரிழிவு நோயாக இருக்கலாம். இது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. எனவே இது சுகாதார சேவைக்கு பாரிய சுமையாக காணப்படுகின்றது. எனவே இந்த வேட்பாளர்கள் இந்த தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துதல் தொடர்பாகவும் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் தெளிவான நீண்டகால யோசனைகளை முன்வைத்திருக்க வேண்டும். இதற்கு இந்த துறையில் காணப்படுகின்ற விசேட வைத்திய நிபுணர்களின் சிபாரிசுகள் உள்ளடக்கியதாக இந்த யோசனைகள் முன்வைத்திருக்க வேண்டும். இதனை இலக்காக கொண்டு, இந்த சுமையை குறைப்பதை இலக்காக கொண்டு பொது சுகாதார சேவையின் இலக்குகள், உபாய வழிகள் என்பது தொடர்பாகவும் தங்களுடைய கவனத்தை இந்த கொள்கை பிரகடனத்தினூடாக வெளிப்படுத்தியிருக்க வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நம்புகின்றது. அதே போன்றுதான் இந்த கடந்த காலத்தில் கோவிட் தொற்றினூடாக இலங்கை பல்வேறுபட்ட ரீதியில் பாதிக்கப்பட்டது. எனவே நாங்கள் ஏற்கனவே அனுபவங்களை பெற்றிருக்கின்றோம். ஏற்கனவே பெற்ற பாடங்களை அடிப்படையாக கொண்டு தொற்றுகின்ற நோய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் தெளிவான யோசனைகளை, தெளிவான கொள்கைகளை முன்வைத்திருக்க வேண்டும். இதற்கு இந்த தொற்று நோய்கள் விஞ்ஞான பிரிவை சர்வதேச தரத்திலான ஒரு விஞ்ஞான நிலையமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பரிந்துரை செய்கின்றது. அதே போன்றுதான் இந்த நாட்டில் இந்த போசாக்கின்மை என்கின்ற ஒரு விடயம் ஒரு பாரிய பிரச்சனையாகவும் காணப்படுகின்றது. எனவே இந்த போசாக்கின்மையை அடிப்படையாக கொண்டு இந்த போசாக்கின்மையாக இந்த போசாக்கின்மையினால் பாதிக்கப்பட்டுள்ள பிரதேசங்கள் மற்றும் மக்கள் பிரிவினரை இலக்காக கொண்டு இந்த போசாக்கின்மையை இந்த நாட்டிலிருந்து இல்லாமல் செய்வதற்காக இந்த நீண்டகால இலக்குகளை இந்த வேட்பாளர்கள் தங்களுடைய முன்மொழிவில் குறிப்பிட்டிருக்க வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பரிந்துரை செய்கின்றது. அதே போன்ற ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த நாட்டில் காணப்பட்ட மருந்து பொருட்களின் பற்றாக்குறைகள், மருந்து பொருட்களின் தரங்கள் தொடர்பாக கடந்த காலங்களில் அரச மருத்துவ அதிகாரிகள் என்ற ரீதியில் பல்வேறு தடவை இது தொடர்பாக ஊடகங்களையும் நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். சுகாதார அமைச்சராக இருக்கலாம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எனவே இந்த மருந்து கொள்கைகள் சேனக பிபிலே மருந்து கொள்கையினை அடிப்படையாக கொண்டு இந்த சுகாதார கட்டமைப்புக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல்ல தரத்திலான நியாயமான விலையிலான இந்த மருந்துகள் கிடைக்கப்பெறுவதை உறுதி செய்கின்ற வகையில் இந்த வேட்பாளர்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இந்த மருந்து கொள்கை தெளிவாக இடம்பெற்றிருக்க வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் அவதானித்தோம், தரமற்ற மருந்து பாவனைகள், மோசடியான முறையில் மருந்துகள் இறக்குமதிகள் செய்யப்பட்ட தொடர்பாகவும் பல்வேறு தரப்பட்ட பிரச்சினையை இந்த நாடு முகம் கொடுத்தது. எனவே இந்த வேட்பாளர்கள் இந்த மருந்து கொள்கை தொடர்பாகவும் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பரிந்துரை செய்கின்றது. அதே போன்றுதான் முன்னேறி செல்கின்ற காலத்திற்கு ஏற்ப புதிய புதிய எண்ணக்கருக்கள் அதே போன்ற திட்டங்கள் மூலமாக அந்நிய செலாவணியை பெறக்கூடிய விதத்திலான மெடிக்கல் டூரிசமாக இருக்கலாம், நாலேஜ் எக்கனாமி என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து இந்த வைத்தியர்கள் மற்றும் சுகாதார சேவை அந்நிய செலாவணியை இந்த நாட்டுக்கு பெற்றுக் கொடுக்கின்ற முறையிலான புதிய எண்ணக்கருக்களையும் இந்த தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் உள்ளடக்கி இருப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பரிந்துரை செய்கின்றது. எனவே இந்த நாடு பல்வேறு சிக்கலை முகங்கொடுத்திருக்கின்றது. இந்த நாடு பல்வேறு கடந்த காலங்களில் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக நெருக்கடியில் இருக்கின்ற இந்த நாட்டுக்கு ஒரு தீர்க்கமான ஜனாதிபதி தேர்தலாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்க போகின்றது. எனவே உங்களுடைய இந்த வேட்பாளர்கள் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இந்த இலவச சுகாதாரத்தையும் இலவச மருத்துவத்தையும் இந்த மருத்துவ கல்வி தொடர்பாகவும் தங்களுடைய கவனத்தை அதிகமாக திருப்ப வேண்டும். இந்த இலவச சுகாதாரம் இன்று இல்லாமல் இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமை காக்கப்படாமல் இந்த நாடு முன்னேறி செல்ல முடியாது என்பது தொடர்பாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது தொடர்பாகவும் அவர்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இந்த நாட்டினுடைய சுகாதார கட்டமைப்பை காப்பது தொடர்பான பரிந்துரைகளை, கொள்கைகளை தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் முன்வைத்திருக்க வேண்டும். எனவே கொள்கை ரீதியான கோட்பாடுகளுக்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் இந்த எதிர்காலத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைகின்ற வேட்பாளருடன் இந்த கொள்கை ரீதியாக இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறையை காப்பதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய ஆதரவினையும் வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே வேட்பாளர்கள் அனைவரும் முறையாக கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த நாட்டின் முன்னேற்றம் இலவச சுகாதாரத்திலும் இந்த நாட்டு மக்களுடைய உயிர் வாழும் உரிமையிலும் தங்கியிருக்கின்றது. எனவே அது தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.